அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 12ல் ஏழாம் வகுப்பு பொது தமிழில் இயல் 3 வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பொது தமிழுக்குன்னு ஒரு ஃபோல்டர் தனியாக இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் போட்ட வீடியோஸ் இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வினா, புலி தங்கிய குகை என்னும் கவிதையை எழுதியவர் யார்? புலி தங்கிய குகை என்னும் கவிதையை எழுதியவர் யார் அல்லது பாடலை எழுதினது யாரு? ஆன்சர் பாருங்க, காவர் பெண்டு அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவர் எழுதியிருக்காங்க புலி தங்கிய குகை அப்படிங்கிற இந்த பாடலை. ஓகேங்களா? கல் அலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? அடுத்த வினா, கல் அலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் கற்குகை. ஓகேங்களா? கற்குகையை தான் கல் அலை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, சோழ மன்னன் டேஷ் என்பாரின் செவிலி தாயாக காவற்பெண்டு விளங்கினார். எந்த சோழ மன்னனோட செவிலி தாயா காவற்பெண்டு விளங்கினார்? ஆன்சர் கோப்பெரு நற்கிள்ளி. கோப்பெரு நற்கிள்ளி அப்படிங்கிறவரோட செவிலி தாயா காவற்பெண்டு இருந்தாங்க. அடுத்த வினா பாருங்க, காவற்பெண்டுவின் எத்தனை பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது? காவற்பெண்டு அவர்களோட எத்தனை பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் ஒரே ஒரு பாடல், அது இந்த புலி தங்கிய குகை தான். அடுத்த வினா, புறநானூற்றின் டேஷ் பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. அந்த புலி தங்கிய குகை அப்படிங்கிறது எத்தனையாவது பாடல் புறநானூரில்? 86வது பாடல். 86வது பாடல். அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? பாஞ்சாலங்குறிச்சியில் பல சுற்றுகளாக கோட்டைகள் இருக்கும். அவை மதில்களால் சூழப்பட்டவையாகவும் மிகவும் வலிமை இழந்ததாக கட்டப்பட்டிருக்கும். புதுமையான தெருவிதிகளும் பெரும் பரப்பில் அமைந்த கடைகளும் இருக்கும். யானை கூடமும் குதிரை கொட்டிலும் ஒருபுறம் இருக்குங்கிறாங்க. இதில் பொருந்தாதது அப்படின்னா ஆப்ஷன் பி தான். ஏன்னா இதில் என்ன கொடுத்துருக்கோம்? வலிமை இழந்தது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ வலிமை மிக்கதாக தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது, டேஷ் தொகுத்து வெளியிட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு யார் தொகுத்து வழங்கினது அந்த பாடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மு பாடல். ஓகேங்களா?
நா வானாமலை அப்படிங்கிறவர் தான். நா வானாமலை அப்படிங்கிறவர் தான் தொகுத்து வெளியிட்டார். ஓகேங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மு அப்படிங்கிற கதைப்பாடலை. அடுத்த வினா, ஜக்கம்மா தேவி பாஞ்சாலங்குறிச்சிக்கு டேஷ் அருள்வாள். ஜக்கம்மா தேவி பாஞ்சாலங்குறிச்சிக்கு டேஷ் அருள்வாள். ஆன்சர் திருவாக்கு அருள்வாள். அடுத்த வினா, மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது எது? மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது எது? ஆன்சர் மாடி வீட்டை தான் மெத்தை வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த வினா, பாஞ்சாலங்குறிச்சியில் டேஷ் நாயை விரட்டிடும். பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கிற எந்த ஒரு விலங்கு நாயை விரட்டிடும்? ஆன்சர் முயல் வந்து நாயை விரட்டிடும். பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்க முயல், ஏன்னா அந்த அளவுக்கு வீரமாக இருக்குங்கிறாங்க. அடுத்த வினா, டேஷ் நாட்டின் வளத்தை கூறி விளையாடும். டேஷ் நாட்டின் வளத்தை கூறி விளையாடுங்கிறாங்க. ஆன்சர் மயில்கள். அடுத்த வினா, வீடுகள் டேஷ் நிறைந்தவையாக இருக்கும். வீடுகள் டேஷ் நிறைந்தவையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? செல்வம் நிறைந்ததாக இருக்கும். எது? கட்டபொம்மன் ஆட்சி செஞ்ச பாஞ்சாலங்குறிச்சியில். அடுத்த வினா, தேசியம் உடல் தெய்வீகம். தேசியம் உடல் தெய்வீகம் டேஷ் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருங்கிறாங்க. அதாவது தேசியத்தை உடலாகவும் தெய்வீகத்தை உயிராகவும் கொண்டிருந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அடுத்த வினா, முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என்று பாராட்டியவர் யார்? முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என்று பாராட்டியவர் யாருன்னா தந்தை பெரியார். அடுத்த வினா, முத்துராமலிங்க தேவர் பிறந்த தேதி என்ன? முத்துராமலிங்க தேவர் பிறந்த தேதி என்ன? 1908 அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள், அதாவது அக்டோபர் மாதத்தில் 30ஆம் நாள் பிறக்கிறார். அடுத்த வினா, முத்துராமலிங்க தேவர் யாரை தேர்தலில் போட்டியிட வைத்தார்? முத்துராமலிங்க தேவர் யாரை தேர்தலில் போட்டியிட வைத்தார்? ஆன்சர் என்ன? பெருந்தலைவர் காமராசர். பெருந்தலைவர் காமராசர். அடுத்த வினா, முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார்? முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அடுத்த வினா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் எத்தனை? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் எத்தனை? 20,075. 20,075 நாட்கள். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்ய. முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் போன்ற சிறைகளில் வைக்கப்பட்டிருந்தார். தேவர் 1936, 45 ஆகிய ஆண்டுகளில் 2 முறை பர்மா சென்றிருந்தார். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர்துடைக்க பாடுபட்டார். தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டா மாருதம், இந்து புத்த சமய மேதை இவை முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள்ங்கிறாங்க. அப்போ இதில் எது பொருந்தாதது?
ஆப்ஷன் பி தான் பொருந்தாதது. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் பொருந்தாமல் இருக்கு. சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்னா ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை. அடுத்த வினா, வ.உ. சிதம்பரம் பிள்ளை பேசுவதாக அமைந்த நம் பாடப்பகுதி டேஷ் என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? கடற்கரையினே அப்படிங்கிறது தான், கடற்கரையினிலே. அடுத்த வினா பாருங்க, தகுதி வழக்கு சேராதது எது? தகுதி வழக்கில் சேராதது எது? ஆன்சர் என்ன? மருவு வந்து தகுதி வழக்கில் சேராது. மற்றபடி இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறிலாம் தகுதி வழக்கில் வந்துடுது அதோட வகைகளில். சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து பொருள் தருவது என்ன? இடைப்போலி. சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து பொருள் தருவது இடைப்போலின்னு சொல்லப்படுது. இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் டேஷ் ஆகும். இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது டேஷ் எனப்படும். ஆன்சர் என்ன? முற்றுப்போலி அப்படின்னு சொல்லப்படுறது. சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது தான் முற்றுப்போலி அப்படின்னு சொல்லப்படுது. இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது மக்களே. நாளைக்கு அடுத்த இயலை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருக்க அனைத்திற்கு நண்பர்களுக்குமே நன்றி. நாளைக்கு பார்த்துடலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.